ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சாஸ்திரமும் சமையலும் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே பாருங்கள். நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா இந்த புரட்டாசியில் இப்போ வந்து என்ன பார்த்துக்க போகிறோம்னு பார்த்திங்கன்னா சீரக சம்பா மண்சட்டி பிரியாணி தாங்க பார்த்துக்க போகிறோம். நல்லா இது செம்ம டேஸ்ட்டில் பார்த்திங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சீரக சம்பா அரிசி பார்த்திங்கன்னா வாசனையாகவே இருக்கும். அரிசி அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு வாசனை இருக்கும், எல்லாருக்குமே தெரியும். ஒரு நேயர் கேட்டுட்டு இருந்தாங்க வந்து பிரியாணி போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு மண் சட்டியில் போடலாம். நான் எப்போவுமே மண் சட்டியில் தான் பண்ணுவேன். இந்த குக்கருக்கு எனக்கு செட்டே ஆகாது, கொல கொலன்னு வந்துடும். தேவையான அளவு என்னென்னு பார்த்துக்கலாங்க. நம்ம வந்து வெஜிடபிள்ஸு ஒரு கப்பு வந்து பிரியாணி அரிசி எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு பார்த்திங்கனாக்கா கேரட்டு, பீன்ஸு இதை நான் தண்ணி ஊற்றி காயெல்லாம் கட் பண்ணிட்டதுக்கு அப்புறமா தான் நான் தண்ணி ஊற்றிருக்கேன். 10 நிமிஷம் ஊறுனா போதும். வெங்காயம், தக்காளி, சின்ன வெங்காயம் கொஞ்சமாக கட் பண்ணி இல்லைன்னா தட்டி வச்சுக்கலாம். சோம்பு கொஞ்சம் இடித்து வச்சுக்கணுங்க. கேரட்டு, பீன்ஸு, காலிஃப்ளவரு, பொட்டோட்டோ எல்லாம் கட் பண்ணியிருக்கேன். புதினா இலை போட்டிருக்கேன். 2 தக்காளி வந்து நான் பேஸ்ட்டாக அரைச்சிக்கிறதுக்காக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதுதாங்க எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டோம். இந்த அரிசி தண்ணியை வந்து பார்த்திங்கன்னா இந்த தண்ணியை வந்து நம்ம இருத்து தனியாக வச்சுக்கலாம். இப்போ மண் சட்டி வச்சுட்டு நீங்கள் மண் சட்டியில் வச்சிங்கன்னா நல்லா சூப்பராக வரும். தம் போடணும்னு அவசியமே இல்லை. நான் வெண்ணெய் போட்டுக்கிட்டேன், இல்லைன்னா கடலெண்ணெய் கூட நீங்கள் ஊற்றிக்கலாம். வெண்ணெய் போட்டுட்டு நெய் இருந்தாலும் ஊற்றலாம். நல்லா சீரக சம்பா இதுக்கு வந்து நல்லா டேஸ்ட்டு கொடுக்கணும்னு வச்சுக்கோங்களேன். பட்டை, கிராம்பு, 2 ஏலக்காய், பிரிஞ்சி இலை எல்லாம் போட்டுட்டு நம்ம சின்ன வெங்காயம் தட்டி வச்சுருக்கோம். சோம்பும் அதே மாதிரி நல்லா இடித்து வச்சுருக்கேன். அந்த சோம்பையும் இதோட போட்டுக்கலாம். நல்லா பொரிஞ்சு வாசனை நல்லாயிருக்கும். பெரிய வெங்காயம் ஒரு 2 வெங்காயம் நான் சமைக்கிறத பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டு ஒரு 4 பேர்த்துக்கு தான் பண்ணியிருக்கேன். பச்சை மிளகா ஒரு இப்படி கீறி விட்டுக்கலாம். இடித்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதோடையும் ஒரு பச்சை மிளகா போட்டு இடிச்சிருக்கிறேன் நான். இதில் பார்த்திங்கனாக்கா கேரட்டு, பீன்ஸு எல்லாத்தையும் போட்டுட்டு நல்லா வணக்கி விட்டுக்கலாம். இந்த தக்காளி வச்சுருந்தேன் பார்த்திங்களா, அந்த தக்காளியை வந்து பார்த்திங்கனாக்கா இதில் வந்து நான் வந்து பேஸ்ட்டு மாதிரி அரைச்சிக்கிட்டேன். இதில் வந்து இப்போ வந்து மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். எங்கள் பாப்பா வந்து இதில் வந்து மஞ்சள் கலரில் எனக்கு வேணும் அப்படின்ட்டா. ரெட் சில்லி, இது வந்து பார்த்திங்கன்னா பிரியாணி மசாலா, தயிர் ஒரு ஸ்பூன், 1.5 ஸ்பூன் போட்டுக்கலாம். பிரியாணி அரிசி வந்து வடிச்சிட்டு அந்த அரிசியை மட்டும் இப்போ போட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டுறணுங்க. நல்லா கிளறி விட்டு விட்டுறணும். அந்த தண்ணி ஈரப்பசமெல்லாம் அடியில் வந்து நல்லா சேர்ந்து விட்டுக்க வந்து ஒரு மாதிரி நல்ல வாசனையாக வரும். மண் சட்டிக்கு அதுக்கும் ரொம்ப போட்டு கிளறக்கூடாது, நல்லா ஊறி இருக்கும் இல்லைங்களா. உப்பு இப்போ வந்து தேவையான அளவு நம்ம போட்டுக்கலாம். போட்டுட்டு அந்த தண்ணி எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, அரிசியோட தண்ணி, அதோட சேர்த்து நான் இன்னும் ஒரு 100 ml ஊற்றிக்கிட்டேன் தண்ணி. எப்போவுமே 1க்கு 1.75 தான் ஊற்றுவாங்க. இதுக்கு வந்து மண் சட்டிங்கிறதுனால கொஞ்சம் நல்லா இழுக்கும், நல்லா அப்படியே பூவாட்டம் வரும்னு வச்சுக்கோங்களேன். வச்சுட்டு லேசாக கிளறி விட்டுட்டு தேவையான அளவு உப்பெல்லாம் இந்த ஸ்டேஜில் நம்ம செக் பண்ணிக்கலாம்.
நம்ம இந்த அரிசியே பார்த்திங்கன்னா நல்லா சீரக சம்பா அரிசி, துறையூர் அரிசின்னு சொல்லுவாங்க எங்கள் சைடில். இது ரொம்ப ஃபேமஸ் இந்த அரிசி எங்கள் ஊர் சைடில் துறையூர் பிரியாணி அரிசிங்கிறத வச்சுக்கோங்க. நல்ல டேஸ்டியாக இருக்கும். இப்போ நல்லா கிளறி விட்டு செக் பண்ணிவிட்டு நான் வந்து ஒரு 15 நிமிஷம் அப்படியே சிம்மிலேயே போட்டுட்டேங்க. வேறு எதுவும் நான் பண்ணலை. இது மேலே பாருங்கள், தம் போடுறது தண்ணி மேலே தூக்கி ஒரு சிலர் வைப்பாங்க. எனக்கு எப்போவுமே குக்கரில் கொஞ்சம் கொல கொலன்னு வந்துடும். எங்கள் பாப்பா பேசாமல் பொங்க பிரியாணி வச்சுருங்க அப்படி அடிக்கடி சொல்லுவாள். இப்படி தான் நான் பண்ணுவேன். பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். அடியோடு நான் கிண்டி காமிக்கிறேன் உங்களுக்கு. தம் போடணும்னு அவசியம் இல்லை. 15 நிமிஷத்தில் காய்கறியெல்லாம் கட் பண்ணிட்டோம்னா நம்ம இந்த மண் சட்டியில் வச்சோம்னா அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குங்க. செம்ம டேஸ்ட்டாக, வாசனை பயங்கர தூக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நல்ல மல்லிகைப்பூ மாதிரி நல்லா பொல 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 பொலன்னு வந்திருக்கு பாருங்கள். காலையெல்லாம் ஸ்கூலுக்கு குழந்தைங்களுக்கு கொடுத்து விடணுன்னா சூப்பராக கொடுத்து விடலாம். பாருங்க, மல்லிகைப்பூ மாதிரி அழகாக நல்லா சூப்பராக ஒரு பார்த்தாப்புலேயே அரிசியெல்லாம் அடியில் நான் இப்போ ஆஃப் பண்ணிட்டேங்க. இது கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா இந்த மண் சட்டியில் வைக்கிறதுனால நமக்கு 1.5 மணி நேரம் அதோட அப்படியே அந்த சூடு வெது வெதுப்பாக அப்படியே இருக்கும். சூப்பராக இருக்கும். ஆனாக்கா நம்ம குழந்தைங்களுக்கு கொடுத்து விடலாம். காலையில் டிஃபனாக கூட செய்யலாம்.